மெயினாக வந்து நம்ம வந்து ஒருவருக்கு நல்ல தொழில் ஏற்படணும்னா கண்டிப்பாக 108 செவர்லி பூ 9 செவ்வாய்க்கிழமை மலை மேலே உள்ள முருகனுக்கு போட்டோம்னா நல்ல தொழில், நல்ல வியாபாரம், நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகமாக கிடைக்கும். ஒருவருக்கு வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னா ஆதித்யம் கிருதியம் படித்து கேட்டால் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதுவும் இல்லாத வந்து நிறைய சுவிட்ச் வேர்டு யூஸ் பண்ணாலும் நமக்கு வந்து நிறைய பலன் கிடைக்கும். வருமான தடை இருக்குதா, நீங்கள் divine count divine count divine count சொல்லி இந்த சுவிட்ச் வேர்டு யூஸ் பண்ணீங்கன்னா இது தாந்திரிக பரிகாரத்தில் வரும். அதனால் தாந்திரிக பரிகார ரீதியாக வந்து சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணீங்கன்னா divine count divine count use பண்ணீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி நிவர்த்தி வரும். பணம் வரலையா, பணம் உங்களை தேடி வரும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் இந்த டிவைன் கவுண்டுங்கிற வேர்டு. கேன்சல் கேன்சலுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும். அது மூலயமா உங்களுக்கு கடன் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் நல்ல நம்பிக்கை வருவீங்க. அது இல்லாத ஃபைண்ட் டிவைன் ஃபைண்ட் டிவைன்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணீங்கன்னா பொருளாதாரத்தை தண்ணீரை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மூலம் வந்து கண்டிப்பாக முத்திரைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. சரிங்களா? இந்த பாருங்க, இது இந்த முத்திரையை பயன்படுத்தி தான் உங்களுக்கு வந்து எலான் மஸ்க் நல்ல நிலைமைக்கு வந்தார். இது குபேர முத்திரை. பெரிய பெரிய விஐபிகள் பயன்படுத்தி பேசும்போதே பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. குபேர முத்திரை பயன்படுத்தினா குபேர் சம்பத்து கிடைக்கும். நம்ம என்ன நோக்கம் கரெக்டாக நடக்கணும்னா நம்ம கண்டிப்பாக குபேர முத்திரை பயன்படுத்த எண்ணிய நோக்கம் நிறைவேறும். சின்முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா குண்டலினி சக்திக்கு இணையான பவர் இருக்கு. சரிங்களா? சின்முத்திரை யூஸ் பண்ணுங்க, நல்லது. பிரம்ம முகூர்த்த டைம்ல எழுந்து நின்று முத்திரைகளை பயிற்சி செய்யறது மூலமா பெரிய லெவலில் வரலாம். சரிங்களா? அதாவது நான் வாழ்க்கையில வந்து செட்டில் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தை, நம்ம குடும்பத்துல நிறைய பிரச்சனை இருக்கு, ப்ராப்ளம் இருக்குது, மன ரீதியான குழப்பம் இருக்குதுன்னா நம்ம சுத்தமான செக்கு நல்லெண்ணெயில தீபம் ஏற்றி அணையா தீபம் வீட்டில் வந்து 24 மணி நேரம் எரிய விட்டோம்னா வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் நீங்கி வாழ்க்கையில உன்னதமான பலனை அடையலாம். சரிங்களா? நிறைய விஷயம் இருக்குங்க. ஜோதிடத்தின் மூலியமா நம்ம நிறைய விஷயம் அறிஞ்சுக்கலாம். அதனால வந்து நம்ம என்ன பண்ணோம், ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அது இல்லாத வந்து ஜோதிடத்தை உளவியலாக பார்க்கணும். சரிங்களா? அதாவது வந்து ஜோதிடத்தைக்கும் நமக்கு என்ன என்ன வருமோ அது ரீதியாக நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். ஒருவருக்கு தொழில் வருமா, உங்களுக்கு ஒருத்தருக்கு வேலைக்கு போகணுமா, உங்களுக்கு 10ஆம் அதிபதி எப்படி இருக்கு, ஒருத்தருக்கு வேலைக்கு போனால் எப்படி நல்லா இருக்கணும், இந்த திசைக்கு வேலைக்கு போனால் நல்லா நம்பிக்கை வர முடியுமா, வியாபாரம் செஞ்சால் நல்லா நம்பிக்கை வருமாங்கிறத ஜோதிடத்தை பார்த்து இது பண்ணிக்கலாம். வீடை வாஸ்து பார்த்து நம்ம வந்து முடிவு பண்ணலாம். தெரியுங்களா? ஸோ நமக்கு வந்து வீட்டு வாஸ்து பிரகாரம் நம்ம நிறைய கோளாறு இருந்தால் கூட வீட்டு சரி பண்ணி கூட ரெடி பண்ணிடலாம். சரிங்களா? அதாவது நான் எப்படி தெரியுங்களா, எல்லாத்தையும் லிங்க் பண்ணுறேன். ஜோதிடம், உளவியல், ஆன்மீகம், பணத்தை பெருக்குங்களை, செல்வந்தராகும் ராசி, இதை கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறேன். சரிங்களா? பொதுவாகவே நம்ம பிரச்சனைகள் தீரணும்னா வந்து நம்ம பாதுகாப்புக்கு வந்து கண்டிப்பாக கருப்பணசாமி முனியப்ப சாமி வழிபாடு பண்ணுறது நல்லது.
ஏழரை சனி நடந்தால் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஏழரை சனி நடந்தால் பாம்பு புற்று வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பண்ணும் பண்ண ஏற்படுத்து. ஏழரை சனி நடந்திருந்தா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஸ்பாட் ஒர்க்கும் முக்கியம், ஹார்ட் ஒர்க்கும் முக்கியம். சும்மா சும்மா இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு தொழில் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கேன் ஒயிட் அப்படி பண்ணிட்டு இருக்கேன், ஒயிட் கலர் ஜாப்ல ஒத்து வராது. கண்டிப்பாக நமக்கு என்ன ஒன்றா உடல் உழைக்க தயாராகணும். எந்த வேலையாக செய்யறது தயாராகிட்டா ஏழரை சனியிலேருந்து நம்ம விடுபட்டுக்கலாம், நல்ல நிலைமைக்கு வரலாம். அடுத்த லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏழரை சனி ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறலாம், வாழ்க்கையில பேரு புகழ் பெறலாம். அதனால வந்து நீங்கள் வந்து ஏழரை சனி காலத்துலேயே நம்ம வந்து கவனமாக வந்து நம்ம அணுகுனோம்னா நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அனைத்துமே கிடைக்கும். அது மூலியமா நல்ல பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏழரை சனியிலே கூட நீங்கள் வந்து நல்ல பொசிஷன் வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். ஏழரை சனிக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல நிலைமைக்கு வரலாம். ஏழரை சனி நடக்கும்போது வீட்டில் அணையா தீபம் ஏற்றுனா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரியாயிரும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிக்விட் ஐட்டம் தானம் தர்மம் செய்யறது மூலிமா சரியாயிரும். நம்ம பிசிக்கலாக ஹேண்டிகேப்டடாக இருக்கவங்களுக்கு ஏழரை சனி அன்னைக்கு வந்து ஏழரை சனி இருக்கும்போது உதவி செஞ்சோம்னா அவங்க நல்ல பிரச்சனை எல்லா ப்ராப்ளம் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அதனால வந்து ஏழரை சனி இருக்கும்போது நம்ம கவனமாக செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் ஜோதிட ரீதியாக ஆலோசனை பெறணும்னா 9976002508 நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு ஜோதிட ரீதியான கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். நான் அதுக்கான பலன் கொடுக்க காத்திருக்கிறேன். சரிங்களா? 1-2 கேள்விக்கு இலவசமாகவே பலன் கொடுப்பேன். நீங்கள் தைரியமாக வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். என்ன சந்தேகமாக இருந்தாலும் கேட்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஜோதிடத்தில் அனுகூலமான விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? வாழ்க்கையில் வந்து ஜோதிடத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்தினா, சாதகத்தை சாதகமாக பயன்படுத்தினா வாழ்க்கையில் நல்ல பேர், நல்ல புகழ், நல்ல அந்தஸ்து கிடைக்கும். சரிங்களா? ஜோசியம் ஜோதிடத்து மூலியமா எண்ணற்ற விஷயங்கள் நல்லா நடக்குங்க. சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜோதிடத்தை